தனுசு ராசியினருக்கான 2026 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். குறி தவறாத அம்பை போல குறிக்கோளில் உறுதியுடன் பயணிக்கும் நீங்கள் கள்ளம் கபடமில்லாத வெள்ளை மனம் கொண்டவர்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறப்பதால் தடைகள் உடைந்து முன்னேற்றம் காண்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும். பிள்ளைகளை படிப்பு அல்லது வேலை காரணமாக வெளிநாட்டுக்கு அனுப்பும் வாய்ப்பு உண்டு. யோகா, தியானம் போன்ற ஆன்மீக வழிகளில் மனம் ஈடுபடும். வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள். 1/1/2026, 31/5/2026. குரு பகவான் ஏழாம் வீட்டில். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். உறவினர்களின் மதிப்பு கூடும். தம்பதியரிடையே புரிதல் அதிகரிக்கும். 1/6/2026, 14/10/2026. குரு பகவான் எட்டாம் வீடு, அஷ்டமம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது அவசியம். பண விஷயங்களில் கூடுதல் கவனம். ரிஸ்க் முதலீடுகளை தவிர்க்கவும். 14/10/2026, 31/12/2026. குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்துவீர்கள். சுக்கிரன் மறைவு, அத்தை செவ்வாய் மறைவு. 19/4/2026, 14/5/2026. ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவு. வாகன பழுதுகள். பழைய வாகனங்களை வாங்க வேண்டாம். 18/9/2026, 12/12/2026. எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவு. பிள்ளைகளால் செலவுகள் அதிகரிக்கும். கர்ப்பிணிகள் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தில் கராராக இருங்கள். சனி ராகு கேது பலன்கள். அர்த்தாஷ்டம சனி முழு ஆண்டு. கால்வலி, மூட்டுவலி, முதுகுவலி. வாகனங்களில் அதிக வேகம் வேண்டாம். தாயாருடன் மனக்கசப்புகள் ஏற்படலாம். அவருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. டிசம்பர் 4 வரை ராகு மூன்றாம் வீட்டில். பணவரவுக்கு குறைவிருக்காது. பிரபலங்களின் அறிமுகம். கேது ஒன்பதாம் வீட்டில். தந்தையாருக்கு மருத்துவச் செலவுகள். வீண் சண்டைகள் வந்து போகும். டிசம்பர் 5 முதல் ராகு இரண்டாம் வீட்டில். பேச்சில் மிகுந்த கவனம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். கேது எட்டாம் வீட்டில். வாகனங்களில் சாகசம் வேண்டாம். கண் எரிச்சல், வயிற்றுவலி வந்து போகலாம்.
குடும்பம், கல்வி, தனிப்பட்ட வாழ்க்கை. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் முக்கியத்துவம். விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். அடமானத்தில் வைத்த நகைகள் மீட்பு. கன்னிப் பெண்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். தகுதிக்கேற்ப நல்ல வேலை. பெற்றோரின் ஆலோசனைப்படி நடந்தால் வெற்றி உறுதி. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம். கெட்ட நண்பர்களை விலக்கவும். விளையாட்டுப் போட்டிகளில் பரிசுகள், பாராட்டுகள். வியாபாரம். தேங்கிய சரக்குகளை விளம்பர யுக்தியால் வெற்றி தீர்ப்பீர்கள். புதிய முதலீடுகளை தவிர்த்து இருப்பதை வைத்து முன்னேறவும். புது வாடிக்கையாளர்கள் வருகை. ரியல் எஸ்டேட், பதிப்பகம், சிமெண்ட் துறைகளில் லாபம். வேலையாட்களை அன்பாக நடத்துங்கள். தொழில் ரகசியங்களை பகிர வேண்டாம். கூட்டுத் தொழிலில் கருத்து மோதல்கள். இணக்கமான போக்கு லாபத்தை காக்கும். உத்தியோகம். கலைத்துறை. நீண்ட நாள் காத்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு, உரிமைகள் மீட்பு. சக ஊழியர்களின் ஆதரவு. கணினி துறையினருக்கு அதிக சம்பளம், சலுகைகள் உள்ள புதிய வேலை. கலைத்துறையினருக்கு படைப்புகள் பாராட்டப்படும். வீண் விமர்சனங்களை தவிர்க்கவும். இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு உங்களை லட்சிய பாதையில் உறுதியுடன் பயணிக்க செய்து வெற்றியை எட்ட செய்யும் ஆண்டாக அமையும். பரிகாரம்: மேல்மருவத்தூரிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் பெரும்பேர் கண்டிகையிலுள்ள எல்லையம்மனை வெள்ளிக்கிழமையில் மஞ்சள், குங்குமம், புடவை சாற்றி வணங்குங்கள். தொட்டதெல்லாம் துலங்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள்.